அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றாயோ, அவர் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் பெற்றிடவா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தில், தென் தேசத்து ராஜஸ்திரீ பூமியின் எல்லைகளிலிருந்து சாலமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தாள். இதோ சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆதலால் நியாய தீர்ப்பு நாளிலே அந்த ராஜஸ்திரீ இந்த சந்ததியாரோடு எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள் என்றார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறினதை வாசிக்கிறோம். நியாய தீர்ப்பு நாளிலே என்கிற வார்த்தை நினிவே மக்கள் விஷயத்திலும் இந்த தென் தேசத்து ராணியின் விஷயத்திலும் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. நியாய தீர்ப்பு நாள், இதனை ஒவ்வொரு மனிதனும் சந்தித்துதான் ஆக வேண்டும். ஏனெனில் மனிதன் தன்னை படைத்த தேவனுடைய கட்டளையை மீறி நடந்தபடியால் நியாய தீர்ப்புக்கு பாத்திரனாய் மாறினான். ஒவ்வொரு பாவ மனுஷனுக்கும் நியாய தீர்ப்பின் நாள் ஒன்று உண்டு. அந்நாளில் மனுஷன் தன்னை சிருஷ்டித்த தேவனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். அநேக புஸ்தகங்கள் திறக்கப்படும். மனுஷர் ஒவ்வொருவரும் செய்த ஒவ்வொரு பாவமும் அங்கே எழுதப்பட்டிருக்கும். அவை எல்லாருக்கும் முன்பாக வெளிப்படுத்தப்படும். அதற்கான தேவனால் நியமிக்கப்பட்ட தண்டனையோ நித்தியமான நரக தண்டனையாகும். இந்த நரக தண்டனையிலிருந்து மனிதனை காப்பாற்றுவதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனுஷனாக வந்தார். மனுக்குலம் முழுவதற்குமான தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். மரித்தடக்கம் பண்ணப்பட்ட அவர் மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார். அவரில் விசுவாசம் வைத்து அவரை தங்கள் வாழ்வில் ஆண்டவரும் இரட்சகருமாய் ஏற்றுக்கொள்பவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் பாவ மன்னிப்படைந்து தேவனுடைய பிள்ளைகளாகும் அதிகாரம் பெறுவார்கள். அவர்கள் அந்த நியாய தீர்ப்பின் நாளில் நிற்க வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதால் தேவனுடைய ராஜ்யம் சென்றடைவர். நீங்களும் அவ்வாறே இரக்கம் பெற்று பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.